நீங்க இந்த மாதிரி வந்து பள்ளிவாசல் கரெக்டா வந்துடுறீங்களே, தொழுகைக்கு வந்துடுறீங்க, உங்க கணவருக்கு இது பிடிக்காத, நீங்க ஏன் வர்றீங்க? அவர் பிடிக்காம இருந்திருப்பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எது பிடிக்கணும்னு சொன்னாங்களோ அது அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கு. உமருக்கு பிடிக்காம இருந்திருக்கு பாருங்களேன். நீங்க எதுக்கு தடுக்கிறீங்க, நீங்க எதுக்கு வர்றீங்க, உங்க கணவருக்கு பிடிக்காதுல்ல அப்படி கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, லீம தஹ்ருஜீன வ கத் தஅலமீன அன்ன உமர யக்ரஹு தாலிக, உமர் வந்து இதை வெறுப்பார் என்று தெரிந்து கொண்ட நீங்க எதுக்காக வேண்டி ஜமாத்து பள்ளியாசலுக்கு வர்றீங்க? பள்ளியாசலுக்கு வர்றது பிடிக்காதவர், இந்த வெளியே வெளியே அலையிற ஒரு அவர் அறவே உடன்படாத ஒருத்தர். அப்படி இருக்கும் பொழுது அவரு ஏன் நீங்க வர்றீங்கன்னு கேட்கறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, பிடிக்காட்டி என்ன தடுக்க தடுக்கணுமா பார்ப்போம். அந்த அம்மா பாருங்க, பிடிக்கலன்னா தடுக்கணுமா பார்ப்போம், அவரு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. ஏன் ஏன் தடுக்க மாட்டாரா அப்படின்னு கேட்கும்போது எப்படி தடுப்பாரு? தடுக்காதீங்க ரசூலுல்லாஹ் சொல்லிக்கும் தடுத்துருவாரா விடுவேனா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தடுக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கும் பொழுது அதை மீறிக்கிட்டு அவரை தடுத்தாருன்னா நான் விடுவேனா அப்படின்னு அந்த அம்மா ஒரு போல்டா சொல்லுது. அப்ப தடுத்து பார்த்திருக்காருன்னு விளங்குது, இவங்க போல்டா ஃபைட் பண்ணிருக்காங்கன்னு விளங்குது. தடுத்த தடுத்து பார்க்கட்டுமே, நான் கேட்க மாட்டேனே, ரசூலுல்லாஹ் தடுக்க கூடாதுன்னு சொன்ன விஷயத்தை இவர் எப்படி தடுப்பார் என் புருஷன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹுடைய மனைவி சொன்னார்கள்ங்கிற Hadhees வந்து புகாரில தொள்ளாயிரம் நைன் டபுள் ஜீரோ Hadhees ல இடம் பெற்றிருக்கிறது. எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்க கூடாதுங்கிறாங்க, உமருக்கு அது பிடிக்கலன்னு வருது. இப்ப நீங்க என்ன எல்லாத்தையும் இப்ப யாரை பின்பற்ற போறீங்க? இப்ப உமருக்கு பிடிக்கவில்லைங்கிறத பின்பற்றிட்டு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப நாட்டுல என்ன பண்ணிவிட்டீங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் தடுக்க கூடாதுங்கிறதுக்கு ஓரம் கட்டிவிட்டு அஸ்ஹாபி கண்ணுச்சும் எடுத்துக்கிட்டீங்க. சஹாபாக்கள் நட்சத்திரம் போன்றவர்கள், அதனால என்ன செய்வோம்? பொம்பளை எல்லாம் வரட்டுறா விடாத, பொம்பளையில பள்ளிய பள்ளியாசல அனுமதிக்காத எல்லாம் ஆக்கிட்டீங்களா இல்லையா? யாரை பின்பற்றீங்க நீங்க? இப்ப இதுதான் பின்பற்றீங்க. அதே மாதிரி வந்து ஆயிஷா நாயகி அவங்களும் சொல்றாங்க, புகாரில எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது Hadhees, அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப இருந்தாங்கன்னு வைங்க, பொம்பளை இவரை தடுத்திருப்பாங்க. அவங்க சொல்றா, அந்த காலத்து பெண்கள் ஒழுங்கா இருந்தாங்க, அந்த காலத்து பெண்களுக்காக தான் ரசூலுல்லாஹ் அனுமதிச்சாங்க, இப்ப மட்டும் ரசூலுல்லாஹ் இருந்தாங்கன்னு வைங்க, ஒரு பொம்பளை பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னு தடுத்திருப்பாங்கன்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இந்த ஆர்குமெண்ட் சரியா? ஆயிஷா நாயுடு இந்த ஆர்குமெண்ட் சரியா? அப்ப அல்லாஹ் மறந்தவனா? இந்த மாதிரி நடக்கும் அல்லாஹ்வுக்கு தெரியாதா? பெண்கள் எல்லாம் அப்படி போயிடும் அப்படி போயிருவாங்கன்னு இருக்குமே. ஆனால் இது யாருடைய மார்க்கம்? ரசூலுல்லாஹ் சொந்தமா கண்டுபிடிச்ச மார்க்கமா? ஆராய்ச்சி பண்ணி ரசூலுல்லாஹ் கண்டுபிடிச்சுக்கிட்ட மார்க்கமா இது? அல்லாஹ் கொடுத்த மார்க்கம். அல்லாஹ் கொடுத்த மார்க்கமா இருக்கும்போது பெண்கள் அப்படி நடப்பாங்கன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதா? ரசூலுல்லாஹ் காலத்து பெண்களை விட ஆயிஷா நாயகி காலத்து பெண்கள் கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸா போயிருப்பாங்க. அட்வான்ஸ்னா இதுல கெட்ட செயல் அட்வான்ஸா போயிருப்பாங்க, நல்லதுல அட்வான்ஸ் ஆக முடியாது, சஹாபாக்களை மிஞ்ச முடியாது நல்ல காரியங்கள் செய்வதில். தப்புல கொஞ்சம் அட்வான்ஸா போயிருப்பாங்க. அடுத்த தலைமுறை அதை விட அட்வான்ஸா போகும், அடுத்த தலைமுறை அதை விட அட்வான்ஸா. இது அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று இருக்குமே ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலை தடுத்திருப்பாங்க. இந்த காலத்துக்கு மட்டும்தான் இது, இது அடுத்த காலத்துக்கு இல்லைன்னு சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லிட வேண்டியானே. பெண்களே நீங்க எல்லாம் பள்ளிக்கு வாங்க, உங்களை அனுமதிக்கிறேன், இது உங்களுக்கு மட்டும்தான், என் மௌத்துக்கு பிறகு கிடையாது அப்படி சொல்லிருக்கலாம்ல. அல்ல ஒரு நூறு வருஷத்துக்கு பிறகு இதெல்லாம் மாற்றப்பட்டு விடும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் திங்க் பண்ணாத விஷயத்தை ஆயிஷா நாயகி எப்படி திங்க் பண்ணுவாங்க?
அப்படின்னா அல்ல ரசூலுல்லாஹ் சொந்தமா கையில மடியில போட்டு கண்டுபிடிச்ச மார்க்கமா இது? ரசூலுல்லாஹ் என்ற ஒரு மனிதர் என்ற முறையில் ரசூலுல்லாஹ் கண்டுபிடிச்சிருந்தால் அவர்களுக்கு நூறு வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்கும்னு தெரியாம இருந்திருக்கலாம். இந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம். பெண்களை தடுக்க கூடாது ரசூலுல்லாஹ் சொன்னார்களே ஆனால் அதுவும் அல்லாஹ் சொல்லி சொன்னதுதான். உள்ளத்தில் அல்லாஹ் போட்ட செய்தி அது. Quran ல வேண்டாம் இல்லாம இருக்கலாம், அவருடைய உள்ளத்தில் போட்ட செய்தியை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப சொல்றாங்க, லவ் அத்ரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அஹதஸ நிசா, இன்றைக்கு பெண்கள் புதிது புதிதாக செய்கிற காரியங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருப்பார்களே ஆனால் லமனாஹுன்ன, அவங்கள வந்து தடுத்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க ஆயிஷா நாயகி. கண்டிப்பா ரசூலுல்லாஹ் தடுத்திருக்க மாட்டாங்க, இன்னைக்கு இருந்தா கூட தடுக்க மாட்டாங்க. ஆயிஷா நாயகி சொல்ல நம்ம மறுக்க வேண்டும். ஏன் மறுக்கணும்? இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். ஆயிஷா நாயகி காலத்தை விடுங்க, இந்த ரெண்டாயிரத்தி நாலில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு மெட்ராஸுக்கு வந்தார்களே ஆனால் ஏன்டா தடுத்தீங்கன்னு கேட்பாங்களே தவிர பெண்களை தடுக்க மாட்டார்கள். அவங்க கொண்டு வந்த மார்க்கம் கியாம நாள் வரைக்கும் உள்ளது. காலங்கள் மாறுற காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த சட்டம் மாறாது. அந்த சட்டம் வந்து கற்பனையா உண்டாக்கப்பட்ட சட்டம் இல்ல, அல்லாஹ்வுடைய வஹி மூலமாக உண்டாக்கப்பட்ட சட்டம். இப்ப இப்படி இப்ப ஆயிஷா நாயகி புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சரியா புரிய முடியுமா? இப்ப புரியக்கூடாது, நமக்கே தெரியுது. அந்த காலத்துக்கு உள்ளது இது, இந்த காலத்துக்கு உள்ளது, இப்படி எல்லாம் புரியுற தப்பு நம்ம வச்சிருக்கிறோம். அறிவு கொழுந்து ஆயிஷா லேசப்பட்டாள் ஆயிஷா நாயகி, அவங்க அறிவு நம்ம நிக்க முடியுமா? பெரிய அறிவாளி ஆயிஷா நாயகி அவர்கள் வந்து பயங்கரமான சார்பு இருக்கிற இந்த உம்மத்திலே விரல் விட்டு எண்ணக்கூடிய ரெண்டு மூணு சார்பான அறிவாளிகளை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தா ஆயிஷா நாயகி அதுல ஒரு ஆளா இருப்பாங்க. ரெண்டு மூணு பேர்ல ஒரு ஆளா இருப்பாங்க. சஹாபாக்கள்ல டோட்டல் சமுதாயத்துல பெரிய அறிவாளிகள் ஒரு பட்டியலை போட்டு தேர்ந்தெடுத்தோம்னா இவங்க ஒரு இடத்துல நிப்பாங்க, முக்கியமான ஒரு இடத்துல அவங்களுக்கு இடம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆயிஷா நாயகி எதையுமே கரெக்டா புரிவாங்க. சின்ன டிஃபரெண்ட், சின்ன நுணுக்கமான வித்தியாசத்தை கூட அறிந்து கொள்வார்கள். நுணுக்கமா நமக்கெல்லாம் வழங்காது. சின்ன ஒரு பாயிண்ட் அவுட் எடுத்து பிடிச்சிருவாங்க, இது மாதமா சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிஷா நாயகிக்கு வந்து இந்த ஒரு விஷயத்துல கரெக்டா சிந்திக்கலையில, எல்லாத்துலயும் கரெக்டா அவங்க சிந்தனை நம்ம குறை சொல்லல. என்னத்தான் பெரிய சிந்தனைகளா இருந்தாலும் அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா சிந்திப்பார்னு அர்த்தமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் சிந்திப்பார்னு அர்த்தம் கிடையாது. ஒரு ஆள் பெரிய அறிவாளிங்க நீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு நைன்டி பர்சன்ட் அர்த்தம். ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரா சொல்ல இயலுமா? எந்த அறிவாளியா சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. ஆயிஷா நாயகி வந்து மத்தவங்க எழுபத்தஞ்சுனா ஆயிஷா நாயகி தொண்ணூறா இருப்பாங்க, மத்தவங்க ஐம்பதுனா ஆயிஷா நாயகி வந்து ஒரு அறுபத்தஞ்சா இருப்பாங்க. அப்படி எடுத்துக்கணுமே தவிர அவங்களுடைய இந்த திங்கிங்ல தப்பு வந்திருக்கா இல்லையா? இது வந்திருக்கு. அதனால சஹாபாக்கள் காலத்துல நடந்துருச்சு, அப்படி நினைச்சு இப்படி நினைச்சு இந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைச்சக்கூடாது, பேசக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் சஹாபாக்களுடைய சாதாரணமா இப்ப வச்சுக்கிறோமே ஒரு சின்ன ஒரு அடிப்படையான ஒரு விஷயம், இது உங்களுக்கு நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம். என்ன விஷயம்? ஒரு மனிதன் வந்து நான் வந்து Islam த்தை ஏத்துக்கிறேன்னு ஒருத்தன் உங்கள்ட்ட சொல்றான் சொல்றான் உடனே நீங்க நம்பி ஆகணும். உள்ளத்தில் நுழைஞ்சு நீங்க பார்க்க இயலாது, சொல்லுதான் Islam த்தை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட முனாஃபிக்கும் கலந்திருந்தாங்க. நல்லா தெரியும் சந்தர்ப்பவாதிகள், அல்ல அறிவிச்சு கொடுத்தால் இவங்க சந்தர்ப்பவாதி ரசூலுல்லாஹ் கொண்டா தெரியும்.
வெளிப்படையா சொல்றதை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அவன் சொல்றான் நான் Islam த்தில் இருக்கிறாங்கன்னா அவ்வளவுதான், ஏத்துக்கிற வேண்டியதான். அப்ப சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, முனாஃபிக்குகள் தொழுகைக்கு வந்து இதா காம இல்ல சலாத்து காம குசாலா, பள்ளியாசல வந்து தொழுவ வர்றாங்க முனாஃபிக்குகள், சோம்பலா நிக்கிறாங்கிறான், தொழுவெல்லாம் வந்துடுறாங்க. ஆனா நம்பிக்கை இல்லாத காரணத்துல என்ன பண்றான், சோம்பலாக நிக்கிறான் என்றெல்லாம் வருகிறது. அப்ப Islam த்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லி தருதுன்னு கேட்டா, உள்ளத்தில் உள்ளதை உங்களுக்கு அறிந்து கொள்ள முடியாது. எவன் இவன் கரெக்டான பர்ஃபெக்ட் முஸ்லீமு, எவன் இவன் நடிக்கிற முஸ்லீம் உங்களுக்கு உங்களுக்கு தீர்ப்பளிக்க இயலுமா? பரம்பரையா இருக்கிறவன் குப்பையா இருப்பான், நேற்று வந்தவன் நல்லவனா இருப்பான். இது நம்ம நம்ம டிசைட் பண்ண இயலுமா? அப்ப நம்ம இது சாதாரண ஒரு மேட்ரு, இது சாதாரண மேட்ரு. அவன் காசுக்கு வந்திருந்தாலும் சரி, பணத்துக்கு வந்திருந்தாலும் சரி, நடிக்க வந்திருந்தாலும் சரி, உழவு பார்க்க வந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் இருந்தாலும் உனக்கு தேவை கிடையாது. வர்றேங்கிறான், Islam த்து வர்றேங்கிறானா, நம்புறேன்னு நம்மகிட்ட சொல்றானா, நமக்கு சொல்ல மட்டும் தான் நமக்கு தெரியும். உள்ளத்துல நமக்கு தேட தேவை கிடையாது. யாரு வேண்டாலும் இங்க வரலாம். உலகத்துல எந்த இதுவும் கிடையாது. Islam த்துக்கு வந்து எஜமான் யாரும் கிடையாது. அவங்கவுங்களா சேர்ந்து இன்டர்நெட் மாதிரி தான். இன்டர்நெட்டுக்கு எவனா முதலாளி இருக்கிறானா? எவனும் முதலாளி கிடையாது. நம்மளுமா சேர்ந்துக்கிற வேண்டியதுதான். யாரும் நம்மளை சேர்க்க வேண்டிய தேவை கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் Islam த்தில் ஒருத்தன் சேர்வதாக இருந்தால் அவனாகவே சேர்ந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் வெளிப்படையாக சொல்வதை நம்பிவிட வேண்டும். இது Islam த்தினுடைய கொள்கை. உள்ளத்துல உள்ளதை பத்தி பேசணும்னா நம்ம அல்லாஹ் ஆயிரும். நம்ம அல்லா அல்லாஹ்வுடைய ரசூல் இதை பண்ணல. ரசூல்லாட்டே வந்து ஏமாத்தி முனாஃபிக்கு இருந்தாங்கன்னா என்ன என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து டபுள் கேம். அந்த காலத்துல முனாஃபிக்கு இருந்த ஆபத்து. ஏன்னா எதிரிகள் சண்டைக்கு ரெடியா இருந்துகிட்டு இருக்கான். இந்த மாதிரி ரெண்டு வருஷம் போடுறவங்க இருந்தான்னு வைங்க, காட்டி கொடுத்து பெரிய உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டு போயிடும். அப்படிப்பட்ட காலத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பார்த்தாங்க? வாயில சொல்றானா அதோட முடிச்சு போட்டு துருவி கிருவி ஆறாயிரம் வேலை நம்ம கிடையாது, அது அவன் பாத்துக்கிறோம். அவன் நடிக்கிறதுக்கு வந்தா ஏன் அப்படி Islam இப்படி பிராங்கா விட்டுருக்கு தெரியுமா? அதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. எவன்கிட்ட கொள்கை தப்பா இருக்குதோ, கெட்ட கொள்கையா இருக்குதோ, அவன் தான் போட்டு வடிச்சுக்கிட்டு இருக்கணும். அவன் நடிக்கிறதுக்கு வந்தாலும் இந்த Islam அவனை மாத்தும், நெசமா மாத்தும். நடிக்கவே வரட்டுமே, மூணு மாசம் வந்து என்ன சொல்லுங்க அற்புதம், என்ன வணக்கம், என்ன இபாதத்து, என்ன மக்கள், என்ன ஒரு அழகான மார்க்கம், என்ன ஒரு கொள்கை, எவ்வளவு சூப்பரா இருக்கு, அது மாத்தி விடும்ல அவனை. அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணல, இதை ஃபில்டர் பண்ற வேலை அவங்க எடுத்துக்கிறவே இல்லை. நான் மனுஷனை ஃபில்டர் பண்ணுவேன், நல்லவன் கெட்டவனை தேர்ந்தெடுக்க போறேன், இதெல்லாம் நமக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் ஒரு சம்பவத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் இப்னு வலீதுங்கிற ஒரு சஹாபி, பெரிய வீரர், மாவீரர். அந்த ஹாலித் இப்னு வலீத் என்றவருடைய தலைமையில பனு ஜுதைமாங்கிற ஒரு கூட்டத்தினருக்கு எதிராக ஒரு படை, அவங்க சில சிலுமிசம் பண்றாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக ஒரு யுத்தம் அறிவிக்கப்படுது. யுத்தத்துக்கு வந்து படை எடுத்து போயிட்டார். யுத்தம் நடக்குது. பனு ஜுதைமாங்கிற கூட்டத்தினருக்கும் ஹாலித் இப்னு வலீத் தலைமையில் இருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யுத்தம் நடக்குது. யுத்தம் நடக்கும் பொழுது ஓரளவுக்கு கை முஸ்லீம்களுடைய கை எடுத்த போல வாங்கிருச்சு. அந்த ஆளுக்கு என்ன பண்ணாங்க, நாங்க வந்து யுத்தத்துக்கு வரல பாட்டாங்க. யாரு அந்த எதிர்பார்த்து என்ன செஞ்சாங்க? யுத்தத்துக்கு வரல, நாங்களெல்லாம் அஸ்லம்னா அஸ்லம்னான்ட்டாங்க. நாங்க Islam த்துல உங்களோட சேர்ந்துடுறோம், நாங்களும் முஸ்லீம் ஆயிடுறோம், எங்களோட நீங்க சண்டைக்கு வரக்கூடாது, நாங்கள் உங்களை சேர்ந்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இவர் என்ன பண்றாரு ஹாலித் இப்னு வலீத், இவங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு நடிக்கிறாங்க, யுத்தத்தில் நடக்குதுங்க இது, யுத்த காலத்துல. நீங்களும் அப்படித்தான் நினைப்பீங்க, நான் யுத்த காலத்துல அப்படிதான் நினைப்போம். அவர் நினைச்சு விட்டார். இதுல இந்த நேரத்துல வந்து வாழை பார்த்துட்டு அவர் யுத்தத்துல அங்கிட்டு இங்கிட்டு அருவாளை நிப்பாட்டிக்கிட்டு கை கை தாழ்ந்து போன உடனே நாங்க உங்க பக்கம் சேர்ந்துக்கிறோம்னா சண்டைக்கு வராமல முதல்ல இருந்திருக்கானே. ரெண்டும் களத்தில் நிப்பாட்டி அடிச்சு ரெட்டியா நிக்கக்கூடிய நேரத்துல, கை ஓங்கக்கூடிய நேரத்துல, இல்ல நாங்க வந்து நாங்க முஸ்லீம் ஆயிட்டோம், இது எதுக்கு சொல்றாங்கன்னு நமக்கு படுது. இது வந்து கண்டிப்பா உயிரை காப்பாத்துறதுக்கு செய்யற மாதிரி தான் நமக்கு படுது இல்லையா? அப்படி உங்களுக்கு பட்ட மாதிரி சகாபாக்களுக்கு படுது. யாருக்கு படுது? ஹாலித் இப்னு வலீதுக்கே படுது. அவர் என்ன பண்ணிவிட்டாரு தெரியுமா? போட்டாட்டி ஒண்ணு கைது பண்ணி இல்லாட்டி பிடிச்சி சீவு தலையை சீவுட்டார். அதுக்கப்புறம் அஸ்லம் நாடு சொன்ன ஆட்கள் வெட்டப்படுறாங்க, தப்பிச்சு ஓடுற ஆட்கள் ஓடுறாங்க. கடைசி வரைக்கும் விடலை இவர். இவர் நினைச்சது நினைச்சிட்டாரு, ஒரு யுத்தத்துல வந்து எதிர்த்து வரக்கூடியவர்களை நோக்கி எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படுமோ அந்த மாதிரி நடவடிக்கைகள், தப்பிச்சு ஓடக்கூடியவர்கள் விஷயத்துல என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படுமோ அந்த மாதிரி நடவடிக்கைகளை முழுசா நினைச்சிட்டாரு. அவர் சொல்றாரு, துளுவ சீர்லாம் வருது. அதாவது கொல்லவும் செஞ்சாரு, கைதும் பண்ணார். கையில மாட்டினால கொல்லவும் செஞ்சாரு, தப்பிச்சு ஓடுறவனை பிடிச்சு கொண்டாந்து கைது பண்ணவும் செஞ்சாரு. எல்லாம் பண்ணிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து நேற்று வருது இந்த மாதிரி நடந்த சம்பவம் உண்டு. குதிச்சுட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன வேலை பண்ணிட்டு நீ என்ன வேலை பண்ணிட்டு வந்து நிக்கிற? உடனே அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அப்ரா இலைக்க மிம்மா சனத மிம்மா சனா ஹாலித். யா அல்லாஹ், அந்த ஹாலித் செய்த காரியத்திலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன், இது நான் கொண்டு வந்த மார்க்கத்தில் உள்ளது இல்ல அல்லாஹ், இவர் செஞ்சதுக்கு நான் பொறுப்பு இல்ல, நீ அவரை பிடிச்சுக்கேன்ட்டாங்க. ஹாலிது செய்த இந்த செயலை விட்டு நான் விலகிக் கொள்கிறேன். என்ன அர்த்தம்? இது உன் வேலை கிடையாது. சொல்லிட்டான வாயினால விட்டுறணும். அப்ப சொல்லிட்டா விட்டுறணும் என்ற ஒரு சாதாரண ஒரு விஷயம் ரெண்டு தடவை ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை பண்றாங்க. இது புகாரியில நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது, ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது ஆகிய Hadhees கள்ல இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இதே மாதிரி சம்பவம் உசாமாங்கிறவங்க உசாமாங்கிறவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரொம்ப அன்புக்கு பாத்திரமான ஒருவர். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் ஜெயிதுங்கிறவர் எடுத்து வளர்த்தாங்க. ஜெயிதுங்கிறவர் வளர்ப்பு மகன், முகமதுடைய மகன் என்று தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஜெயிதுங்கிறவர் எடுத்து ரசூலுல்லாஹ் வளர்த்தாங்க. அவருக்கு ஊர் பூரா என்ன பேரு? ஜெயிது இப்னு முகமது, முகமதுடைய மகன் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், உத்தரவு போட்டு வளர்ப்பு மகன் என்பது Islam த்துல கிடையாது, பெத்தா தான் புள்ள. பெறாதவர்கள் வந்து ஒருத்தனை தந்தை என்று சொல்வதோ அவர் தன்னுடைய மகன் என்று சொல்வதோ அது மார்க்கத்தில் கிடையாது என்று தடுக்கப்பட்டு விட்ட பிறகு அந்த மாதிரி சொல்வதை விட்டுட்டாங்க. அந்த ஜெயிதுடைய மகன் தான் உசாமா. அந்த மகன்கிற உறவு தான் விட்டு போச்சே தவிர ஜெயிது மேல ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம். எடுத்து வளர்த்துருக்காங்க. என்ன இருந்தாலும் சின்ன வயசுல ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒருத்தனை வளர்த்தோம்னு சொன்னா மகன் சொல்றதை விட விட்டுடலாமே தவிர அந்த அன்பு பாசம் போகுமா? அது போகாது.
அவர் பெற்ற புள்ள உசாமா இருக்கார் பாருங்க, அதனால உசாமா மேல ரொம்ப பிரியம். உசாமாவை சொல்லும்போது ஹிப்பு ரசூலுல்லாஹ்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ரொம்ப அன்புக்குரியவர். தங்களுடைய பேரப்புள்ள ஹசன் ஹுசைனை எப்படி நேசிப்பார்களோ அதே மாதிரி உசாமாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிப்பார்கள். எந்த அளவுக்கு உசாமா வந்து அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அன்புக்கு பாத்திரமானவராக இருந்தார்னு சொன்னா, ஒரு மஹசூமியா என்ற உயர் குலத்தில் ஒரு பெண்மணி வந்து திருடி போட்டாங்க. இந்த உசாமாவுடைய சிறப்புக்காக சொல்றேன். திரு உயர்ந்த ஜாதிக்காரங்க அவங்க. திருடினா Islam த்திலிருந்து கையை வெட்டணும். ரசூலுல்லாஹ்ட்ட கேஸ் வந்துருச்சு. உடனே என்ன பண்றாங்க அந்த கோத்திரத்தாரெல்லாம், நம்ம உயர்ந்த குலமா இருக்கிறோம், நம்ம குலத்து பொம்பளை திருடி பிடிச்சி அவங்க கையை வெட்டினா நம்ம குலத்துக்கு கேவலமா போச்சே, வேற ஏதாவது கொஞ்சம் லேசா தண்டனை மாற்றி சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்போமேன்னு மசோரா பண்றாங்க. ஆலோசனை ஆலோசனை பண்ணும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, அம்மா யார் சொன்னாலும் ரசூலுல்லாஹ் கேட்க போறது இல்ல, உசாமா சொன்னா கேட்பாங்க. அப்ப உசாமாவுக்கு எவ்வளவு பெரிய இடம்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு இடம் இருந்தா அவங்க ஆலோசனை பண்ணி யாரை தீர்மானிக்கிறாங்க, உசாமா விட்டுன்னு பேச விடுவோம் ரசூலுல்லாஹ்ட்ட. அவர் போய் பேசினா அவர் சொன்னதுக்காக ரசூலுல்லாஹ் மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்சு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அது நடக்காது. எவ்வளவுதான் விருப்பமானவராக இருந்தாலும் சட்டம் சட்டம் தான், யாருக்கும் வளைய மாட்டாங்க. உடனே உசாமா வந்து இந்த மாதிரி பண்ண உடனே மெம்பர்ல மக்கள் கூட்டாங்க, கூட்டம் எல்லாரையும் விளையாடுறாங்களா எல்லாரும், அல்லாஹ்வுடைய சட்டத்தில் ரெக்கமெண்ட் பண்ண வர்றீங்களா? அப்ப உங்களுக்கு முந்தின பனி இஸ்ராயேல் சமுதாயம் எதனால் அழிந்து போனார்கள் என்று சொன்னால், சிறந்தவர்கள் தப்பு செய்தா அவங்களை விட்டு போடுறது, ஏப்ப சாப்ப அப்பாவி இருப்பானே அவன் தப்பு பண்ண அவனை மட்டும் தண்டிக்கிறது, இதனால நாசமா போயிட்டீங்க. அது இங்க கிடையாது, நம்மகிட்ட நடக்காது. எவன் சொன்னாலும் சரி, திருடினா கையை வெட்டுற வெட்டுவேன், என் மகள் பாத்திமா திருநாள் வெட்டுவேன், இந்த பாத்திமா மஹசூமியா பாத்திமா மட்டும் வெட்ட மாட்டேன், என் மகள் முகமதுடைய மகள் பாத்திமா திருடினாலும் அவரது கையை நான் வெட்டுவேன் அப்படின்னு மக்கள் மத்தியில் டிக்ளேர் பண்றாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, உசாமா அவ்வளவு அன்புக்கு பாத்திரமானவர். அவரை ஒரு படைக்கு அனுப்புறாங்க. அங்க யுத்தம் நடக்கிறது, அதுல இவங்க ஜெயிச்சிடுறாங்க. உசாமாவுடைய படை ஜெயிச்சிருது. அந்த எதிரிகள் படை, Islam த்தை ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்களுடைய படை வந்து தோல்வி அடைஞ்சிருது. தோல்வி அடைஞ்சவன என்ன பண்றான்னு கேட்டா, ஒரு ஒரு ஆளு ஒரு ஆளை வந்து போர்க்களத்துல வசமா மாட்டுறாரு. அப்போ வெட்டு தானே செய்வாங்க. வெட்ட போகும்போது அந்த ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா, கால லா இலாஹ இல்லல்லான்ட்டார். வெட்டுறதுக்கு போகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு அல்லாஹ் யாரும் இல்லைன்ட்டார். இப்ப எப்படி வெட்டுறது? இந்த ஆள் என்ன பண்றாரு, உசாமா உன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு சொல்றான், வெட்டு அப்படின்ட்டார். வெட்டிவிட்டார். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன உடனே உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நடிக்கிறான் அந்த ஆளு, விடாத, இந்த வெட்டி விட்டார். வெட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து விஷயம் தெரியுது. தெரிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா உசாமா கத்தல்தஹு பஅதமா கால லா இலாஹ இல்லல்லாஹ்.